நான் வந்து ஃபுல்லாக இந்து முறையில் தான். நான் என் குடும்பமே ஃபுல்லாக இந்து முறை தான். ஸோ தூங்கும்போது ஆண்டவர் என்னை வந்து தொட்டு ரட்சிக்கப்பட்டார். ரட்சிக்கப்பட்டிருந்து நேரத்துலேருந்து எனக்கு இந்த லைஃப்பில் ஏற்பட போராட்டமாக, அந்த வாழ்க்கையில் ஒரு போராட்டம், ஜாப்பில் ஒரு போராட்டம், எவ்வளோ போராட்டமாக இருந்தால் கூட தேவன் என்னோடு கூட இருந்து என்னை காப்பாற்றி ஆபத்து நான் வெளியே காப்பாற்றி வந்தார். ஸோ நிறைய போராட்டம் ஏற்படும் போது எனக்கு நானும் சர்ச்செல்லாம் போயிட்டு கடவுளை உண்மையை இட்டு ஞானஸ்நானம் எடுத்துட்டேன். வீட்டில் உள்ள செய்வன செஞ்சு வந்து பாம்பு, பல்லி, புறான், பிசாசு எல்லாம் ஒரு மிரட்டலாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு அசுத்த ஆவியை பார்க்குறப்போ ஒரு ஃபீலாக நான் பார்த்துருக்கேன். செய்வன செய்து கட்டிலேருந்து கண் பாதிக்கப்பட்டு, கண் பார்வை பாதிக்கப்பட்டு ஆண்டவர்கிட்ட போயிட்டு வந்து திரும்ப வந்து எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி கண் பார்வை திரும்ப வந்து கிடச்சிச்சு எனக்கு. ஸோ திரும்ப என் கூட நான் மட்டும் தான் ரட்சிக்கப்பட்டேன். இப்போ எங்கள் அம்மா வந்து தொட்டு என் குடும்பமே வந்து ஆண்டவர் மூலமாக ஏற்றுக்கினாங்க. சக்கரவர்த்தி பாஸ்டர் என் ஊருக்கு வந்து எங்கள் வீட்டில் ப்ரேயர் பண்ணி அவர் மூலம் வந்து அந்த வீட்டில் விடுதலை கிடச்சி ஒரு 90% எனக்கு விடுதலை கிடச்சிச்சு. எவ்வளோ போராட்டம் பிறகு ஒரு மனநிறைவும் மன தெம்பாக நின்று எவ்வளோ வேதனை எனக்கு ஒன்றும் பாதிப்பெல்லாம் கிடையாது. ஆண்டவரை பார்த்துக்கிற ஒரு நம்பிக்கையோட விசுவாசத்தோட நான் வாழ்க்கையில் போய் கொண்டு இருக்கிறேன். இனி எங்கள் வாழ்க்கை நல்லது செய்வார்னு நம்பிக்கையோட நான் ஆண்டவரை காத்து கொண்டிருக்கிறேன். என் குடும்பமே காத்து கொண்டு தேவன் என்னோடு இருக்கிறார். இந்த உலக தேவ மக்களை வந்து எல்லாம் அறியப்படுற அளவுக்கு தகுந்த அமைய நான் வேண்டி மன்றாடுகிறேன். இதுதான் என்னுடைய சாட்சி. என் சாட்சி சொன்னால் கொடுத்தா ஒரு நாள் பத்தாது, நான் முழுமையாக சொல்லணும். அது நேரம் வந்து திரும்ப நான் வெளிப்படுத்துகிறேன். இதுதான்.